மராத்தியர் காலத்தில் நிர்வாகத்தில் இருந்தவங்களையும் அவங்க என்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் சரியான எண்ணை தேர்ந்தெடுத்துக்க அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. மராத்தியர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் 3வது பாடம் மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி அப்படிங்கிறதுலையும், 11ஆம் வகுப்பில் 15வது பாடம் மராத்தியர்கள். அப்போ 11த்லேயும் 7த்லேயும் இருக்குது. முதல்ல முக்கிய பிரதானா பிரதம மந்திரி. 7த்தில் பந்த் பிரதான்னு கொடுத்துருப்பாங்க, பேஷ்வா பிரதம அமைச்சர்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் 11த்தில் முக்கிய பிரதான் அப்படின்னே கொடுத்துருப்பாங்க, அவர் தான் பிரதம மந்திரி. அப்போ முதல்ல அது சரிதான். ரெண்டாவது சுமந்த் அப்படிங்கிறது தலைமை படைத்தளபதி. அது இங்கே வந்து சுமந்த் துபீர் அப்படிங்கிறவர் வெளியுறவுத்துறை அமைச்சர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது தவறு. ஏன்னா சுமந்த் அப்படிங்கிறவர் வந்து வெளியுறவு செயலாளர் அல்லது வெளியுறவு அமைச்சர் அப்படின்னு. ஏன்னா 11த்தில் கொடுத்துருப்பாங்க சுமந்த் அப்படி அல்லது டாபீர் அப்படிங்கிறவர் வெளியுறவுத்துறை செயலாளர். அப்போ கடைசியில் உள்ளதை ரெண்டாவது இதாக கொடுத்துருக்காங்க. நியாயதீஸ் அப்படின்னா தலைமை நீதிபதி, இங்கேயும் கொடுத்துருக்காங்க, அங்கேயும் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து இராணுவத்திலையும் நீதிக்கு பொறுப்பேற்றிருந்தார், குடிமை மற்றும் இராணுவ நீதி பொறுப்பேற்றிருந்தார், தலைமை நீதிபதி அப்படின்னு. சாரி நௌபத் அப்படிங்கிறவர் வந்து தலைமை படைத்தளபதி, அதை மேலே உள்ளதை இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ சரி நௌபத்னு இதில் கொடுத்துருக்காங்க, தலைமை தளபதி சேனாதிபதியையும் அப்படின்னு சொல்லுவாங்க. 11த்தில் கொடுக்கும்போது கிளியராக சாரி நௌபத் அல்லது தலைமை தளபதி, இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பது பராமரிப்பது இதுதான் அவரோட வேலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 1 3 தான் சரியானது. ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் 2025 பிப்ரவரியில் நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்டது. சிலபஸில் 3வது பகுதி இந்தியாவோட வரலாறுல முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் அப்படிங்கிற தலைப்பின்